மக்களே, எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பசுமாடு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு பழைய ஃபஸ்ட்டு ஒரு சேனல் ஒன்று வச்சுருப்பேன். அந்த சேனலில் தான் இது வந்து குட்டியாக வரும்போது வீடியோ எடுத்து போட்டேன். அதுக்கப்புறம் வந்து இது ஏன்னா அந்த சேனல் வந்து என்கிட்டேருந்து போயிடுச்சு. இப்போ இந்த சேனலை வந்து இது வந்து நல்லா வளர்ந்து குட்டி போடுற அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீடியோ எடு எனக்கு வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி அமைஞ்சிருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் ஒரு நல்ல செய்தி நடக்குது. இப்போ முத முறை வந்து இந்த மாடு வந்து எங்கள் வீட்டில் வந்து கன்று போட போகுது. அது வந்து கன்று என்ன கன்றுனா அது வந்து பெண் குட்டி தான் மக்களை போட்டிருக்கு. ஏன்னா பார்க்குறதுக்கே எப்படி அதோட அம்மா எப்படி இருக்கோ அதே கலர் தான் அந்த அது போட்ட குட்டியும். இது வந்து நம்ம ஊசி மூலியமாக தான் மாட்டுக்கு வந்து கருத்தரிக்க வச்சோம். நல்லா அது ரொம்ப ஆனால் கஷ்டப்பட்டு வ முடியல காய்ஸ். அந்த மாட்டால் வந்து எப்படின்னா, ஏன்னா ஃபஸ்ட்டு பிரசவம் பண்ணுறதுனால முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அது குட்டியே போட்டுச்சு. இந்த வீடியோ வந்து நான் எதனால் எடுத்தேன்னா, இந்த காணொலி வந்து ஏன் எடுத்தேன்னா, எனக்கு வந்து எடுக்கணும்னு என் மனசு உள்ளார உள்ளுணர்வு தோணுச்சு. எதனாலன்னா, சரி நம்ம வீடியோவில் எதை எதை எடுத்து போடுறோம், நம்ம பசு மாடு நம்ம வீட்டில் முத முறை கன்று போடுது, அதை வந்து நம்ம எடுத்து மக்களுக்கு காட்டுவோன்ற ஒரு கான்செப்டில் தான் கைஸ் இந்த நான் வீடியோவே எடுத்தேன். இதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே அது எவ்வளோ கஷ்டப்பட்டுக்குன்னு நீங்கள் என் வாய்ஸ் ஓவர் இல்லாமலே பாருங்கள். ஃபைனலாக நாங்கள் எதிர்பார்த்த அந்த தருணம் வந்து கிட்டத்தட்ட ஆறு மணிக்கு இது பிரசவ வலியில் துடிக்க ஆரம்பிச்சிது. கரெக்டாக ஒரு ஆறு ஆறரைக்கெல்லாம் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே இந்த பெண் கண் குட்டியை அது வந்து போட்டுருச்சு. இதுக்கு வந்து நாங்கள் எல்லோரும் வந்து பிங்கின்னு பேர் வச்சாங்க. அது அம்மா பேர் வந்து தமிழில் வந்து ரோசி, இது மொக பேர் வந்து இங்கிலீஷில் வந்து பிங்கின்னு வச்சுருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் நல்லாவே இருக்குது இந்த வீடியோ வந்து. இந்த வீடியோ கான்செப்ட் வந்து நல்லா சூப்பராகவே வந்து நல்லா நம்ம வந்து ஆப்டிமைஸ் பண்ணி இந்த வீடியோவை எடுத்தோம். இதில் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்னா, இது பெண் கண்குட்டி போடுறதுனால தான் கைஸ் இவ்வளோ சந்தோஷம். ஏன்னா பெண் கண்குட்டி தான் பொதுவாகவே நல்லா நமக்கு மனசுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கும். ஏன்னா நம்ம விற்க தேவையில்ல, காளை கண்குட்டியாக இருந்தால் விற்கணும், அது அந்த அது கொலை பண் அந்த மாதிரிலாம் கறிக்கு போகிறதெல்லாம் நடக்கும் நிறையா. இதை வந்து அந்த இது வந்து இதுக்கு வந்து நடக்க வாய்ப்பு இல்லை. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நல்ல மாதிரியா பெண் கட்டி இப்போ கண்குட்டியாக போட்டதுனால அடுத்த வந்து பிரசவத்துக்கு இதுவே வந்து குட்டி போடுன்றதுனால இதை வந்து வீட்டில் வச்சு வளர்ப்பாங்க. இந்தமாரி நிறையா நல்ல நல்ல சம்பவங்கள் நம்ம வீட்டில் வந்து நடக்கும்போது கொஞ்சம் மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே வந்து இந்த வீடியோ வந்து லைவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இப்போ ரியலாக வாய்ஸில் வாட்ச் பண்ணுங்கள்.
அது மட்டும் இல்லை கைஸ், இந்த கன்றுக்குட்டி வந்து எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு வந்து எங்கள் குடும்பமே ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டோம். இந்த சந்தோஷம் வந்து வார்த்தையால் சொல்ல முடியல. ஏன்னா அவ்வளோ மனசளவில் அவ்வளோ சந்தோஷப்பட்டோம். ஏன்னா ரொம்ப வருஷமாக நம்ம, நான் சின்ன வயசில், இப்போ எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது கைஸ். நான் வந்து எத்தனை வயசுனா ஒரு பதினாலு பதினஞ்சு வயசில் வீட்டில் வந்து மொத முறை ஒரு மாடு இருந்தது. கிட்டத்தட்ட அது வந்து மூணு கன்றுக்குட்டி கிட்டே போட்டுட்டு தான் எங்கள் வீட்டில் குடும்ப கஷ்டத்தினால அந்த க மாட்டை வந்து விற்க வேண்டிய சூழ்நிலையாச்சு. அந்த மாட்டை வந்து விற்றதுக்கு அப்புறம் நாங்கள் ஒரு எப்படியும் ஒரு பத்து பதினோரு வருஷமாவது, பத்து பதினோருனாலும் ஒரு எட்டு ஒம்பது வருஷமாவது நான் ரொம்ப மாடு இல்லாத தான் எங்கள் வீடு இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரீசெண்ட் டைமில் அந்த கன்றுக்குட்டி வந்து, அதுவும் ரொம்ப சின்ன கன்றுக்குட்டியாக தான் வாங்கிட்டு வந்தாங்க. இது எப்படா தேர போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அது வந்து தேறி வளர்ந்து இந்த அளவுக்கு ஆகி ஒரு அது மாதிரியே ஒரு பெண் கன்றுக்குட்டியே போடுன்னு நாங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்கல கைஸ். ஏன்னா அந்த மாதிரி நடந்ததுனால எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மனசு கொஞ்சம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் ஆச்சு. ஏன்னா நீங்களே சொல்லுங்களேன், இந்த கன்றுக்குட்டிலாம் தேருமான்னு நினச்ச ஒரு மா கன்றுக்குட்டி அது வளர்ந்து அது அதை போலே ஒரு பெண் கன்றுக்குட்டியை போட்டுச்சுன்னும் போது அது சந்தோஷம் தானே. அது தாய்கிட்ட வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து முதல் ஸ்பரிசத்தை அது அது தாய்க்குமே அவ்வளோ சந்தோஷம். நம்ம குழந்தை பிறந்துருச்சுன்ற மாதிரி மாடு எங்கே போனாலும் அந்த கன்றுக்குட்டி எங்கே போனாலும் அது கூப்பிட்றது, அது மேலே அந்த நக்கிறது, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நடந்தது கைஸ். பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருந்தது. நமக்கு பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுன்னா, அப்பா ஒரு தாய் பிரசவத்தில் கஷ்டப்படுறது இப்படி தான் நம்மளுக்குன்ற மாதிரி லைவில் நாங்கள் எல்லாருமே பார்த்தோம் கைஸ். இது வந்து மாடாக நாங்கள் நினைக்கல. எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள், என்னோடய சகோதரியாக தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நான் சின்ன வயசில் இருக்கும்போது அந்த மாடை வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கண்ணுக்குட்டியாக எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் அப்போவே என்னோடய சகோதரி சகோதரி பாப்பா பாப்பான்னு தான் நான் அந்த மாட்டை சொல்லுவேன். அந்த மாதிரிலாம் இந்த மாடை நாங்கள் பார்த்து, ஆனால் நான் என்ன ஒரு இது பண்ணுவேன்னா, மாட்டை மேய்க்க போக சொல்லுவாங்க, நான் போக மாட்டேன். அது வந்து நமக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் ஒரு சில டைமில் யாருமே இல்லாத டைம், வீட்டில் யாருமே இல்லாத டைம் அந்த மாட்டை நான் ஓட்டிகிட்டு போய் நான் மேய்ச்சிருக்கேன். மேய்க்கலன்னா நான் சொல்ல மாட்டேன். அப்படியே வந்து இந்த மாடு வந்து காலையில் வந்து நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகி நல்ல மாதிரியே எழுந்து ந நின்றுச்சு. பிங்கி பிங்கியோட உறுப்பு கூடிய வந்து நான் எங்கள் ஊரில் உள்ள சென்னாங்குளத்தில் உள்ள ஆலமரத்தில் வந்து க கட்டியிருப்பேன் கைஸ். இதுதான் அந்த ஆலமரம் சென்னாங்குளம்ன்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ என் பண்ணிக்கலாம். பாய்.